வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை பொழுதுபோக்கு நிகழ்ச்சி போலுள்ளது, ராதாகிருஷ்ணன் தெரிவிப்பு. இளம் குடும்பஸ்தர் படுகொலையில் மறைகரங்கள் உடனே வெளிக்கொணரப்பட வேண்டும், காதர் மஸ்தான் எம்பி தெரிவிப்பு. இலங்கையில் முதற்தர பணக்காரர் வரிசையில் மாற்றம். மன்னாரில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மைட் கனிம மல் சுரண்டல் கண்டித்து இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் நேற்று மாலை யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தில் இயற்கை வளங்களை ஒன்றாக மணல் உள்ளது. இந்த மணல் இல்மனட் கனிமத்தை கொண்டிருப்பதனால் உலகளவில் பெரும் கேள்வியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பயில் தேசிய நிறுவனம் ஒன்று இல்மைட் மண் அகல முயற்சித்து வருகிறது. இந்த அகழ்வை தடுக்கவும் மக்களின் பூர்வீக நிலங்களையும் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருட்களுடன் மக்களை விழிப்புணர்வு செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க இளையோர் நடவடிக்கையை முன்னெடுத்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு போராட்டம் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், இளையோர்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி ஒன்றையும் முன்னெடுத்திருந்தனர். யாழ் ஊராத்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு முதலாம் வட்டார பகுதியில் ஆண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அற்புதராஜா அகிலன் என்ற நாற்பத்தி ஆறு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று இரவு எட்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்ட நபரை பிடிக்க முயன்ற இரு பெண்கள் உட்பட நால்வர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மலையக தோட்ட தமிழ் மக்களுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகும் நில உரிமைகள் வழங்கப்படவில்லை என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் இலங்கைக்கான அமைப்பாளர் எஸ் தனுசன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், கிழக்கு மக்களின் காணி தொடர்பான பிரச்சினைகள், போரின் போது காணாமல் போனவர்களின் பிரச்சினைகள், மொழி தொடர்பான பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. இலங்கையில் அனைத்து இளைஞர்களையும் எங்கள் இந்த வேலை திட்டத்தினூடாக இணைத்து முன்னேற்ற அழைக்கின்றேன். இளைஞர்களாகிய நாம் இந்த பிரச்சனைக்கு ஒரு உத்தியை கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நமது அமைப்பின் முக்கிய நோக்கம் நமது பிரச்சனைகளை பற்றி மற்ற நாடுகள் விவாதிப்பதும் அவற்றை புரிந்து கொள்வதும் அவர்களின் ஆதரவை பெறுவதும் ஆகும் என்றும் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் முத்தையன் கட்டு பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற படுகொலை சம்பவத்தின் பின்னணி வெளிக்காட்டப்பட்டு இந்த படுபாதைகள் செய்தவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் கே எஸ் மஸ்தான் தெரிவித்துள்ளார். அவர் விடுவித்துள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, யுத்தம் முடிவடைந்த பின்னரும் சிறுபான்மை மக்கள் செறிந்து வாழும் பிரதேசங்களில் இடம்பெறுகின்ற இவ்வாறான நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த படுபாத சம்பவங்கள் காரணமாக அந்த பகுதி மக்கள் ஐயமும் பீதியும் அடைந்துள்ளார்கள். ஆகவே மக்கள் பெரும் நம்பிக்கையில் வாக்களித்து ஆட்சி பீடம் ஏறியுள்ள இந்த அரசு இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டும் விரைவாக செயற்பட்டு குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துமாறு வேண்டிக் கொள்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலையில் இஷாரா நாணயக்காராவே இலங்கையின் முதற்தர செல்வந்தராக இருப்பதாக கேப்ஸ் நியூஸ் செய்தி சேவை சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் இலங்கையின் முதற்தர செல்வந்தராக இருந்த தம்பிக்க பெரேராவை மீறி இஷாரா நாணயக்காரா முதலிடத்துக்கு வந்துள்ளதாக குறித்த செய்தியின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா ஓரிக்ஸ் லீசிங் கம்பெனியின் உரிமையாளரான இஷாரா நாணயக்காரா பல்வேறு நாடுகளில் மைக்ரோ கடன் திட்டங்கள், தேயிலை உட்பட பல்வேறு வர்த்தகங்களில் முதலீடு செய்துள்ளார். யாழ் கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மிருசுவில் பகுதியில் இணையன் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் முப்பத்தி ஐந்து வயதான ஒருவர் உயிரிழந்ததுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று பதிவாகியுள்ளதுடன் நான்கு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தந்த காரும் யாழிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த டிப்பர் கூலர் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியனவும் ஒன்றோடு ஒன்று மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தந்த காரும் யாழிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த டிப்பர் கூலர் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகவும் ஒன்றுடனொன்று மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் விபத்துக்குள்ளான வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்திருப்பதுடன் மூவர் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாம போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இளைஞர் கழகங்கள் குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள கருத்துக்கு இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர பதிலளித்துள்ளார். அவர் முந்தைய அரசாங்கங்கள் தேசிய இளைஞர் மன்றத்தையும் கழகங்களையும் அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவின் பிரச்சாரத்துக்காக ஐநூற்று முப்பத்தி ஆறு மில்லியன் செலவிடப்பட்டதாகவும் அதில் அறுபத்தி எட்டு மில்லியன் மோசடி செய்யப்பட்டதாக கணக்காய்வாளர் நாயக அறிக்கையில் கூறுவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தற்போது பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளில் இளைஞர் சங்கங்களை நிறுவி முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தேசிய இளைஞர் மாநாட்டை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நடத்த உள்ளதாக அவர் கூறினார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் அரசியல் கட்சிகள் இளைஞர் கழகங்களை கட்டுப்பாட்டில் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்ததை குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்று வழங்கும் அடிப்படை சம்பளத்தினை அதிகரிக்கும் பேச்சுவார்த்தை தற்போது அரசாங்கம் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாகவே எடுத்துக் கொண்டுள்ளது என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய ஜனாதிபதி மேதின கூட்டத்தில் சரியும் நாடாளுமன்றத்திலும் மற்றும் பல்வேறு பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு சம்பள அதிகரிப்பை பற்றி பேசினாலும் இன்று வரை அது கைகூடவில்லை. மேலும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனது பேச்சாளர் ரோஷான் ராயதுரை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு உற்பத்தி அடிப்படையில் மாத்திரமே வேதன அதிகரிப்பொன்றை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் அல்லது மீண்டும் அரசுக்கு தோட்டங்களை கையளிக்க வேண்டும் என அலட்சியமான பதில்களை தெரிவிக்கின்றார்கள். தற்போது சாதாரண அரிசி ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாயை கடந்துள்ளது. இந்நிலையில் எமது தொழிலாளர்கள் தொடர்ந்து பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றார்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாயை அடிப்படை சம்பளமாக மாத்திரமே வழங்க சம்பள நிர்ணய சபை கூட்டத்தில் தீர்மானம் வழங்கியிருந்தது. அத்துடன் வர்த்தமானி அறிவித்தலூடாக அதிகரிக்கப்பட வேண்டிய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தமக்கு வழங்கப்படவில்லை என்று பல பெருந்தோட்ட தொழிலாளர்கள் விசனம் தெரிவித்து வருகின்றதும் தொடர்கதையாகவே உள்ளது என்று வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாட்டில் வன்முறை கலாச்சாரம் ஒன்று தலை தூக்கியிருப்பதாகவும் பரவும் கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை என்றும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் நடைபெறும் வன்முறை சம்பவங்கள் குறித்து ஊடகங்களில் கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து முன்னைய காலங்களில் பாதாள உலக கும்பல்களின் செயற்பாடுகள் அரசியல் அனுசரணையுடன் தாராளமாக கிடைத்தது. ஆட்சி மாற்றத்துடன் அவர்களுக்கான அனுசரணை இல்லாமல் போனவுடன் அவர்களில் பெரும்பாலானவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டார்கள். தற்போதைக்கு அவர்கள் தங்களின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு செயற்பாடுகளை மேற்கொள்வதாலேயே ஒரு சில அரசியல்வாதிகள் வன்முறை கலாச்சாரம் தலையெடுத்திருப்பதாக கோஷமிடுகின்றார்கள். அவர்களுக்கு குற்றவாளிகளுடன் நெருங்கிய தொடர்புள்ளதன் காரணமாக அவ்வாறு போலியான தகவல்களை பரப்புகின்றார்கள். எனினும் நாட்டில் அவ்வாறான வன்முறை கலாச்சாரம் எதுவும் தலை தூக்கவில்லை என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை அனுரகுமார திசாநாயக்காவும் அனுபவிக்க ஆரம்பித்துள்ளார் போலும். அதனால் தான் அவரது நாடாளுமன்ற உரையில் புதிய அரசியலமைப்பு பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்துவதற்காகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம், தேர்தல் முறைமை மற்றும் உள்ளடங்கலாக புதிய அரசியலமைப்பு விரைவில் இயற்றப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்திருந்தது.
ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் ஒன்றரை மணி நேரம் உரையாற்றினார். எனினும் புதிய அரசியலமைப்பு பற்றி அவர் வாய் திறக்கவில்லை. எனவே புதிய அரசியலமைப்புக்குரிய சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று அமைக்குமாறு யோசனை முன்வைக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் நமது கட்சி முடிவெடுத்துள்ளது. அரசின் இறுதி காலகட்டத்தில் புதிய அரசியலமைப்புக்கு பணியை முன்னெடுக்க முடியாது. அரசுக்குரிய செல்வாக்கும் இருக்கும்போதே அதற்குரிய பணி ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.